ஊரிலேயே கடைந்தெடுத்த கஞ்சன் ஒருவன் வசித்து வந்தான். எந்த பொருள் அனாதையாக கிடந்தாலும் அனிச்சை செயலாக அதை எடுத்து செல்வது அவனுக்கு வழக்கம். தினமும் அதிகாலை வேளையில் ஆற்றுக்கு குளிக்க செல்வது அவனுக்கு வழக்கமாக இருந்தது. ஆற்றங்கரையில் அமர்ந்தபடி இவனது செயல்பாடுகளை நாள்தோறும் கவனித்து வந்தார் ஒரு முனிவர். ஆற்றில் குளித்துவிட்டு வீடு திரும்பும் போதெல்லாம் வெறுங்கையோடு அவன் செல்வதில்லை. ஒரு வாளியில் ஆற்று மணலை அள்ளி செல்வது, அங்கிருக்கக்கூடிய கற்களை வாளியில் போட்டு பொறுக்கி எடுத்து செல்வது, மரக்கிளைகளை உடைத்து வீட்டிற்கு கொண்டு செல்வது, இப்படியாக ஒவ்வொரு நாளும் கிடைத்த பொருட்களை வீட்டிற்கு கொண்டு சேர்த்தான். ஒரு நாள் ஆற்றில் குளித்து கொண்டிருக்கும் போது ஒரு கைத்தடி தண்ணீரில் மிதந்தபடி வந்தது. அதை பார்த்த அவன் அதை எடுத்துவிட வேண்டும் என்று நீந்தி சென்று அந்த கைத்தடியை எடுத்துக்கொண்டு கரைக்கு திரும்பி வந்தான். வருகின்ற வழியில் ஒரு சுழலில் மாட்டிக்கொண்டான். கைத்தடியை அப்படியே தவறவிட்டு விட்டான். உயிரை காப்பாற்றி கொண்டால் போதும் என்று நினைத்தவன் கரையேறி மிகுந்த வருத்தத்துடன் நடந்து வந்து கொண்டிருந்தான். அவனை பார்த்த அந்த சாமியார் அருகே அழைத்து, என்னவாயிற்று, இன்று உன்னுடைய முகமே வாடிப்போயிருக்கிறதே என்று விசாரித்தார். ஒரு அழகான கைத்தடியை தவற விட்டு விட்டேன், அதான் எனக்கு மிகுந்த வருத்தமாக இருக்கிறது என்று அந்த கஞ்சன் கூறினான். நீ குளிக்க வரும்போது எந்த கைத்தடியும் கொண்டு வரவில்லையே, நானும் பார்த்து கொண்டேதானே இருந்தேன், பின்னர் எப்படி நீ கைத்தடியை தவறவிட்டாய் என்று அந்த முனிவர் கேட்டார். நான் குளித்து கொண்டிருக்கும் போது ஒரு கைத்தடி தண்ணீரில் மிதந்தபடி வந்தது. அந்த கைத்தடியை நான் எடுத்து விட்டேன். கரைக்கு திரும்பி வருகின்ற வழியில் ஒரு சுழலில் மாட்டிக்கொண்டேன். அப்போது அந்த கைத்தடி என் கையை விட்டு சென்று விட்டது. அதான் எனக்கு வருத்தம் அளிக்கிறது என்று கூறினான் அந்த கஞ்சன். இதை கேட்ட அந்த முனிவர் சத்தமாக சிரிக்க ஆரம்பித்தார். ஒன்றும் புரியாதவனாய் அந்த கஞ்சன் முழிக்க ஆரம்பித்தான். அந்த முனிவர் கஞ்சனை பார்த்து கூறினார், அந்த கைத்தடி ஆற்றில் மிதந்து வந்தது. அது இப்பொழுது ஆற்றில் மிதந்து கொண்டே போகிறது. அதற்கு இடையில் ஒரு 10 நிமிடம் மட்டுமே உன்னுடைய கையில் அந்த கைத்தடி இருந்தது. அதற்காக இது என்னுடைய கைத்தடி என்று நீ சொந்தம் கொண்டாடி அதற்காக நீ வருந்தலாமா? இந்த பூமியில் வருகின்ற எவரும் எதையும் கொண்டு வருவதில்லை. அதேபோல் இந்த பூமியை விட்டு செல்பவர் எவரும் எதையும் கொண்டு செல்வதும் இல்லை. இந்த பூமியில் வாழ்கின்ற போது அடுத்தவர்களுக்கு நம்மாலான உதவியை செய்து அந்த புண்ணியத்தை மட்டுமே நம்மோடு எடுத்து செல்ல முடியும். இந்த பூமியில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் கண்டிப்பாக என்றாவது ஒரு நாள் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும். நீயும் ஒரு நாள் மரணத்தை சந்திப்பாய். அன்று கைத்தடி அல்ல, கால் தூசியை கூட உன்னால் மேலுலகம் கொண்டு செல்ல முடியாது என்று அந்த முனிவர் கூறினார். மனம் மாறியவனாய் மறுவாழ்வை நோக்கி புறப்பட்டான் அந்த கஞ்சன்.